திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் ஏழாம் பதிகம் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியை பார்த்த கேட்டேயும் வாழ்த்தங்கன் மாதேவனியோ வஞ்சமியோ மாதேவன் பாகலங்கள் வாழ்த்திய வாழ்தோலி போய் வீதி வாய்க்கெட்டலுமே மிம்மே மிம்மை மறந்து போலார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு எங்கே ஏதேனுமாக கிடந்த என்ன என்னே இதயம் தோணி பரிசெல்வரும் பாவாய் பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராபவனாய் பேசும்போது இப்போது எப்போது இப்போதா அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிலேயே நேரிலேயே சிச்சி இவரோ சிலவே விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாதன் பராம் ஆகிலோர் எம்பாவாய் முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்த எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமரன் என்றல்லூரே சித்திக்க பேசுவாய் வந்துன் கலைந்திருவாய் பத்துடையீசன் பரவரியில் பங்குடையே புத்தறியும் புன்னை தேர்த்து ஆட்கொண்டார் புல்லாரோ எத்தோனின் நன்கோனைமை இல்லாமறியோமோ சித்தமலகியார் பாராரணம் சிவனை இத்தனையும் வேணும் நமக்கெலோர் என்பாவாய் உன்னை நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியா எல்லாரும் வந்தாரோ என்னை கொடுள்ளவாய் சொல்லுகம் அவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே. மின்னுக்கு ஒரு மருந்தை வேத வேத பொருளை கண்ணுக்கு இனியானே பாடி கசிந்த உள்ளம் உனக்கு நின்றுருக யாமோதும் நீயே வந்து என்னே குறையில் துடிலோ எம்பாவாய். வாழறியான் நான் முகனோ காணாமன இணை ஓரறிவாம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்பாய் பணிகளை நிறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவடியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோலமும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலம் வினீரும் உணராய் உணராய்கான் குழலியே வரிசெலோ எம்பாவாய். மானே நினல்லை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றும் நான் ஆமே. போன திசை மகராய் என்ன புலந்தின்றோ வானே நில்லனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்து ஆட்கொண்டருளோ வான்வார் கழல் பாடி வந்தோர் கொன்வாய் தீரவாய் ஊரே ஊரேகாய் உனக்கே உரம் எமக்கும் என்னோர்க்கும் தங்கோனே பாடேலோர் எம்பாவாய். அன்னை வையோ சிலவோ பலமர உன்னகரியான் ஒருவன் நிறஞ்சேரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்று வாழ்ந்திருப்பார் தென்னா என்ன முன்னம் தேசி மெழுகொப்பார் என்னானே என்னரையன் என்னமதே என்னமும் சொன்ன கேள்வேராய் இன்னம் தொழிலி தீயோ பன்னெஞ்ச பேரு போல் வாழாய் கிரதியால் என்னே தொழிலின் மரிசெலோ எம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் கேளில் இயம்ப இயம்புவன் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதியே கேளில் பரங்கருணை கேளில் வேலு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாலிதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான் அன்புடமை அமானும் எவ்வாறோ ஊனே முதல்வனா நின்ற ஒருவனே ஏழ பங்காளனையே பாடினோ எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னே புதுமைக்கும் வேற துமப்பத்தியனே உன்னை பிரானாக பெற்று வந்து அடியோர் முன்னடியார் தாழ் பணிவோம் அதற்கே பாங்காவோம். அன்னவரிகம் கணவர் அவரவர் உகந்து சொன்னபடியே தொழும்பால பணி செய்வோம். இன்னமக குதியில் என்ன குறையும் இளமிழோ எம்பாவாய். பாதாளம் ஏழிலங்கே சொற்கழிவு பாதமல போதா புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேழை ஒரு பாத்திரமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணோ துதை தாழும் உத உளவா ஒரு தோளும் தொண்டருடன் கோதில் குலத்தர் எந்தன் கோதில் பின்னா பிழைக்கால் ஏதவன் ஒரு ஏதவன் பேர் ஆருற்றலாரையலார் ஏதவனை பாடும் பரிசெல்லோரும் பாவாய். பொய்யாத்தடம் பொய்கை புக்கு மொயரென்ன கையா குனிந்து குனிந்து உன் கழல் பாடி ஐயவளே அடியா பார்த்தோங்கான போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமனங்கள் மையாத்தடங்கண் மடந்தை மணவாளா ஐயனி ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் நொய்யாவகையெல்லாம் ஒன்றொழிந்தோ மையாமல் காப்பாய் எமையழர் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கரணமார்த்தாடும் தேர்தனல் தில்லை சிற்றம்பலத்தை நாடும் கூத்தனிவானோ குவளையமெல்லாமும் காத்தோ பத்தை கலந்தோ விளையாடி வார்த்தையும் பேசி வளசிலம்ப வாய்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகளும் மேல் வந்தார்ப்ப பூத்திகளும் பொய்யை குழந்துடையான் பொற்பாதம் இருந்துணை நேர் ஆறிலோர் எம்பாவாய். பைங்குவளை கால் மலரால் செங்கமல பெயின் போதால் அங்கம் குறை கிணத்தால் பின்னும் மரபத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினார் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி சேர்ந்து பொங்கு மரே வெள்ள புகப்பாய்ந்து பாய்ந்தினம் ரங்கம் சிலம்ப விலங்கு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்களாம் பூமணம் வாழ்ந்து ஆறிலோர் எம்பாவாய். காதல் கொலை யார பைம்பொன் பலனார கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் காணிய சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள மாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொண்டே தாப்பாரே ஆதித்திரம் பாடி அந்த மகாப்பாரே பேரித்து நம்மைய வார்த்தெடுத்த பேவளைதன் பாத திறம்பாரே ஆறிலோர் எம்பாவாய். போரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாய் சித்தங்களே கூற நீரொருகால் ஓவான் இருந்தார் கண்மணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தாழ்வணியால் கேளையற்கின்றனே பித்தொருவராமரும் ஆருருவாய் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் வாருருவ பூன்மலையே வாயாரெல்லாம் வாரி ஏருருவ பூமுனம் வாழ்ந்து ஆரேலோர் எம்பாவாய். உன்னை கடலை துறக்கி எழுந்துடையார் என்னத்தை கந்தம்மை ஆளுடைய நித்தினைய மின்னை பொழிந்த விராட்டி திருவடிமே பொன்னம் சிலம்பே சிலம்பே திருப்புறமும் சினை குழவி அந்தம்மையாளுடையா தன்னை வேளா எங்கோம நண்பர்க்கு உன்னை அவன் நமக்கு முஞ்சரக்கும் அருளே என்ன கோணியாய் மலையலார் எம்பாவாய். செங்கனவன் பால் திசைமுகன் பாதேவர்கள் பால் எங்கும் இல்லாதோதோர் இன்பம் நம் பாடலாக கொங்கு கொங்குன் கருங்குழலே நாம் தம்மை தாட்டி இங்கு நாம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே. சங்கமலை பொற்பாதம் தந்தருளும் தேவகனே அங்க அரசை எரியும் காதபூதை நங்கள் பெருமானே பாடினந்திகள தங்கைய புவனம் வாழ்ந்து ஆடலோ எம்பாவாய். அண்ணாமலையார் ஹரிகமலம் ரெண்டிரென்றோ மின்னார் மூன்றே என் மணித்தொகை வீட்டார்போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கால் கலப்ப தன்னா ஒளி மயங்கி தாரைகள் தாமகள பெண்ணாகி ஆனாயி ஆனாய் அரியாய் அரியாய் பிறங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார மூலமுமாய் நின்ற மலர் வாடி பெண்ணாயும் முளமர்ந்து ஆடலோர் எம்பாவாய். உங்கள் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் என்ன சட்டால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரை போன்றேல் எங்கெங்கள் என்ன நண்பர் அல்லாஹ் சேரக்க எங்கை உனக்கல்லாது எப்படி ஏற்க கங்குல் பகல் எங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு எப்பரிசு எமக்கு குதியே எங்களில் ஞாயிறே எமக்கெல்லார் எம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதிய பாதமல போற்றி அருள் நின் அந்த மகந்தர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோன்றம பருமாந்தம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா பொங்கலர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் மீரா மினையடிகள் போற்றி மானான் முகனோ காணாத புண்டரீகம் போற்றியாம் உயிர் கண்டுருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்களினேன் ஆடலோரம் பாவாய். போற்றியாமார்களினீர் ஆடலோரம் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.